அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த நாளானது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க. இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பதிவுகளில் வந்து சொல்லிட்டேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நவம்பர் மாதத்தின் பதினைந்தாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே வந்துட்டு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தான். இந்த நாளில் நமக்கு பௌர்ணமி வந்து அமைஞ்சிருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாங்க. அதுவும் ஐப்பசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்படி வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக இருக்கோ அதே போல் சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் உகந்த நாளாக இருக்குது. இந்த சுக்கிர பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு. அந்த ஆறுங்கிற எண் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தேதியிலையும் வருடத்திலையும் அமைஞ்சிருக்குது. இன்னைக்கு தேதி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி. இதில் வரக்கூடிய ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆறுங்கிற எண் வந்து கிடைக்குது. அதே போல் இந்த வருடமானது இருபத்தி நாலாவது வருடம். இதையும் நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு ஆறு அப்படிங்கிற எண் வந்து கிடைக்குது. சுக்கிர பகவானுக்கு உகந்த வெள்ளிக்கிழமை நாளில் அவருக்கு உரிய ஆறுங்கிற எண் தேதியிலையும் வருடத்திலையும் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தாண்டி நமக்கு இன்னைக்கு ஒன் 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 ஒன்கிற போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. எப்படி நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதிங்கிறது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கோ அதே போல் இந்த தேதியும் வந்து சிறப்பு வாய்ந்தது தான். இன்னைக்கு ஐப்பசி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இதில் வர ரெண்டையும் ஒன்பதையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு பதினொன்றுங்கிற எண் கிடைக்கும். அதே போல் நவம்பருங்கிறதும் பதினொன்றாவது மாதம் தான். அப்போ ஒன் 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 அப்படிங்கிற சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்குது. இத்தனை சிறப்புகளும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நாளில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள் நிறைய நம்ம சேனலில் வந்து இந்த தொடர்ந்து ரெண்டு நாட்களாக போட்டுட்ருக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை வந்து நான் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இப்போ சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு செய்வதற்காகட்டும் சொல்வதற்காகட்டும் ரொம்பவுமே எளிமையாக இருக்கும். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் உங்களுடைய வீட்டிலேயே இல்லை, எங்கேயோ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, இல்லை சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, வெளியில் தங்கி அங்கேருந்து தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் எப்படி இருந்தாலும் எல்லா சூழ்நிலையும் இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். மாதம் மாதம் பௌர்ணமிங்கிறது வந்துட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வந்து சிறப்பு உண்டு, இல்லைன்னு சொல்லலை.
இருந்தாலும் இந்த ஐப்பசி மாதத்தில் வர பௌர்ணமி பூமிக்கு மிக அருகிலேயே வரும். அதனால நிலவு வந்து நல்ல பெருசாகவும் தெரியும், நல்ல ஒரு பிரகாசமாக பொலிவுடன் வந்து தெரியும். அதனால தான் இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடு வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். மற்ற பரிகாரங்கள் நீங்கள் செய்யலினா கூட இதை செஞ்சீங்கன்னாவே அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு எட்டு மணிக்கு மேலே வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் முழு நிலவு நல்ல பிரகாசமாக வந்து வானத்தில் தெரியும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. இது வந்து ரூல்டு ஷீட்டாகவும் இருக்கலாம், அன்ரூல்டு ஷீட்டாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது எழுதுவதற்கு நம்ம ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கணும். இப்போது இது வரைக்கும் நிறைவேறாத நீண்ட நாள் விருப்பங்கள், வேண்டுதல்னு ஏதாவது ஒன்று நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இருக்கும். இது மட்டும் தள்ளி போயிட்டே இருக்குதே, இது நிறைவேறினா நல்லா இருக்குமேன்னு சொல்லி நீங்கள் ஏங்கி தவிச்ச விஷயங்கள் வந்து இருக்கும். அந்த ஒரு விருப்பத்தை நடந்து முடிச்சிட்ட மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் இந்த இடத்துல எழுதணும். ஒரே ஒரு விருப்பத்தை மட்டும் எழுதுங்க. ஏன்னா ஒன்று ஒன்றா கேட்கும்போது தான் குழப்பம் இல்லாமல் தெளிவாக வந்து நம்ம கேட்கவும் முடியும், பலனும் வந்து சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாகவும் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ உங்களுக்கு சொந்த வீடு அமையிறது தான் கனவு அப்படிங்கும்போது எனக்கு பிடித்த மாதிரி சொந்த வீடு அமைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதணும். இது எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு முறை வந்து எழுதணும். ஏதோ ஒரு விருப்பத்தை தான் எழுதணும், அதையவே நீங்கள் பதினோரு முறை வந்து எழுதணும். ஒன்றும் கீழே ஒன்றா வந்து எழுதிக்கோங்க. எழுதி முடிச்சுட்டு இதுக்கு கீழே ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. ஒரு வட்டம் வந்து போட்டுட்டு அதுக்குள்ள ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற பிரபஞ்ச சக்தியின் பேராற்றல் மிகுந்த இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் இதில் எழுதிக்கோங்க. இப்போ இதுக்கு கீழே நான் சொல்கிற இந்த ஒரு வரியும் வந்துட்டு நீங்கள் பதினோரு முறை வந்து எழுதணும். என்னடா இவங்க பதினோரு முறை பதினோரு முறைன்ட்டு பொழுதுனைக்கு எழுத சொல்கிறாங்களேன்னு சொல்லி நினைக்காதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடியில் ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் முன்பே சொன்ன மாதிரி மாதம் மாதம் பௌர்ணமி வந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உரிய இந்த ஆறுங்கிற சேர்க்கை, one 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 portal, இவை தாண்டி ஐப்பசி மாத பௌர்ணமி, இதெல்லாம் ஒருங்கே நமக்கு அமைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது எப்போவாச்சும் ஒரு முறை தான் அமையும். அதனால கொஞ்சம் டைம் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி இதை நீங்கள் எழுதி நான் சொல்கிற மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா எப்பேற்பட்ட விருப்பங்களாக இருந்தாலும் நிறைவேறும். இதுக்கு முன்னாடியே இதை நிறைய பேர் செஞ்சு உடனடியாக பலன் கண்டிருக்கிறாங்க. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த மெத்தடு வந்து ஏற்கனவே தெரியும். நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக இதில் வர ரிசல்ட்டை பார்த்துட்டு மற்றவங்களையெல்லாம் நீங்களே வந்துட்டு செய்ய சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. சரி, இப்போது அந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ் எழுதி சர்க்கிள் போட்டோம் இல்லையா, இப்போ அதுக்கு கீழே எழுத வேண்டிய அந்த லைனை பற்றி பார்க்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, full moon fortune magic begin now.
Full moon fortune magic begin now, full moon fortune magic begin now. இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் எழுதும்போது அப்படியே கேபிட்டல் லெட்டர்லேயே வந்துட்டு எழுதுங்க. சொல்லும்போது இப்போ நான் சொன்ன மாதிரி பொறுமையாக நிறுத்தி நிதானமாக வந்து சொல்லுங்கள். ஒரு பதினோரு முறை சொன்னீங்க அப்படின்னா போதும். அதே மாதிரியே அந்த சொந்த வீடு கிடைத்து விட்டதுங்கிறதையும் நீங்கள் பதினோரு முறை வந்து சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் நில ஒளி நல்லா தெரிகிற இடத்துல ஒரு விரிப்பு எடுத்துகிட்டு போய் விரித்து அதில் வந்து உட்காந்துட்டு நிலவை பார்த்த மாதிரி நீங்கள் வந்து இது எழுதுறதோ அல்லது இதை பார்த்து படிக்கிறதோ சொல்கிறதோ செய்கிறது உங்களுக்கு இன்னும் வந்து சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டு நிச்சயமாக வந்து கிடைக்கும். இப்படி சொல்லி முடிச்சுட்டு நிலவெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இந்த பேப்பரை நீங்கள் அப்படியே வந்து பத்திரமா எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இரவு தூங்குவீங்க இல்லையா, தூங்கும்போது உங்களுடைய தலகாணி உரைக்குள்ளார இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேட்டது தரக்கூடிய சோடசக்கலை நேரமும் நமக்கு வந்து அமைஞ்சிருக்குது. அந்த நேரத்தில் நம்ம முழிச்சிட்டு இருந்துட்டு வேண்டுதல் வேண்டுறது, கோரிக்கை வைக்கிறது இதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் சிரமம். அதனால் நம்ம முன்கூட்டியே இப்படி எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போது ஏற்கனவே இந்த நிலவினுடைய ஆற்றலும் நமக்கு பலன் கொடுத்துருக்கும். அதே போல் இந்த சோடசக்கலை நேரமும் வந்துட்டு பலன் தரும். அதனால் இந்த பேப்பர் வந்து நீங்கள் நைட்டு முழுக்க உங்களுடைய பில்லோ கவரில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் அப்படியே பில்லோ கவர்லேயே விட்டுட்டாலும் சரி, இல்லை வேற எங்கேயாவது எடுத்து பத்திரமான இடத்துல, அதாவது பீரோவில் உங்கள் ட்ரெஸ்ஸுக்கடியில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே நீங்கள் பத்திரமா வந்து வச்சுருங்க. அதாவது அடுத்த பௌர்ணமி வரைக்கும் பத்திரமா வச்சுருங்க. நீங்கள் என்ன கோரிக்கை இதில் எழுதுனீங்களோ அது கண்டிப்பாக வந்து இந்த ஒரு மாதத்துக்குள்ளார நிச்சயம் வந்து நடந்திருக்கும். அது கொஞ்சம் நீங்கள் பெருசாக கேட்டிருக்கீங்க அப்படிங்கும்போது அதுக்குண்டான வேலையாவது நிச்சயம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஆனால் ஒரே விஷயம் என்னென்னா, இதை நீங்கள் நம்பிக்கையோடு வந்து பண்ணியிருக்கணும். அதுதான் வந்து முக்கியம். நம்பிக்கையோடு பண்ணின எல்லாருக்கும் நிச்சயம் வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு மாதம் கழித்து அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த பேப்பரை நீங்கள் விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் ஊதி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பைசா செலவில்லாத இந்த மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். அற்புதமான பலன் கிடைக்கிறத நினச்சி நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.